ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்கீரை சூப்பு எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேனில் தண்ணி கொஞ்சம் விட்டுக்கோங்க. அதில் ஒரு பிடி முருங்கைக்கீரை போட்டுக்கிறோம். முருங்கைக்கீரை போட்டு ஒரு தக்காளி, சின்ன வெங்காயம் தான், நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் பெரிய வெங்காயம் போட்டுக்கிறேன். வரமிளகாய் 2, பூண்டு 3 பல் போட்டிருக்கேன். கூடவே கொஞ்சம் சீரகம், பட்டை, கிராம்பு ரெண்டுமே போட்டுக்கோங்க. மல்லி கொஞ்சம், மிளகு கொஞ்சம் போட்டுக்கிறோம். போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் வேக வைக்கணும். வெந்ததுன்னா பாருங்கள், இந்த மாதிரி கலர் வந்து சேஞ்ச் ஆகிட்டு வந்துடும். இப்போ ஒரு 10 மினிட்ஸ் கழித்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கீரையை வந்து நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. தண்ணி தனியாக, கீரை தனியாக ஃபஸ்ட் நம்ம வடித்து எடுத்துக்கலாம். வடித்து எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் ஆற விடணும். இப்போ நல்லா ஆறின உடனே ஒரு மிக்சி ஜாரில் கீரையை மட்டும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம வடித்து வச்சுருக்க தண்ணியை வந்து அதிலே மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு பேனில் வந்து நம்ம தனியாக கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிறோம். எண்ணெய் விட்டு ஒரு 4 பல் பூண்டு தட்டி போட்டிருக்கேன். அது போட்டுக்கிட்டு கூடவே பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த கீரையை எடுத்து அதிலே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ தேவையான அளவு நீங்கள் அதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா ஒரு கொதி விட்டுருங்க. கொதித்து வந்ததும் கொஞ்சம் கொத்தமல்லி இலையை தூவி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு சூப் வந்து ரெடி ஆகிடுச்சி. இப்போ இந்த சூப்போட நீங்கள் வந்து கொஞ்சம் பெப்பர் வேணுன்னா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு குடிச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.